உடனே அக்கினி இறங்கிற்று. அது தேவ மகிமையை படுகிற ஒரு நேரம், தேவனுக்கு சித்தமான ஒரு நேரம். எது தேவன் உலகத்துக்கும் உலக மனிதர்களுக்கும் உலகத்துல காணப்படுகிறதான விக்கிரகங்களுக்கும் உண்மையுள்ள ஜீவனுள்ள பதில் கொடுக்கிற தேவனுக்கு ஒரு வித்தியாசம் வேணும் என்பதற்காகத்தான் கூப்பிட்ட உடனே பதில் வந்தது. அவர் ஜீவன் உள்ளவராய் காண்பிக்கும் பொருட்டு, அவர் ஒருவரே இந்த உலகத்துல மெய்யான தேவன் என்பதை காண்பிக்கும் பொருட்டு என்னை கேட்டருளும் என்று சொன்ன உடனே அங்கிருந்து பதில் வந்தது, என்னை கேட்டருளும். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? நம்ம சில வேளைகளில உபவாசித்து ஜெபித்திருப்போம். உபவாசித்து ஜெபித்தாலும் சில வேளைகளில மாத கணக்குல, வார கணக்குல, நாள் கணக்குல நம்ம ஜெபித்து கொண்டு இருப்போம். ஏன் எனக்கு மட்டும் பதில் தாமதமாகிறது? இன்னும் நான் இவ்வளோ கேள்விகளோடு நிக்கிறேனே, கண்ணீரோடு ஜெபிக்கிறேனே, உபவாசத்தை ஜெபிக்கிறேனே, எனக்கு இன்னும் ஒரு பதிலும் வரவில்லையே என்று அநேகர் கேள்விகளோடு நிற்கிறது உண்டு, குழப்பங்களோடு நிற்கிறது உண்டு. இந்த எலியா தீர்க்கதரிசி எப்படிப்பட்டவன்?